இந்த பில்டிங் வந்து விற்பனைக்கு வருது. ஏரியா வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை அண்ணா நகரில் வருது. தெற்கு பார்த்த பில்டிங். பிளாட் சைஸ் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு முப்பது. விலை வந்து எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பத்தஞ்சு சொல்கிறாங்க. ஒரு கோடி முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரொம்ப மெயினான ஏரியாவில் வருது. பில்டிங் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடி. கிரவுண்ட் ஃப்ளோரும் ஃபஸ்ட் ஃப்ளோரும் சேர்த்து. கீழே ஒரு போர்ஷன் இருக்குது, மேலே ஒரு போர்ஷன் இருக்குது. பில்டிங் வந்து கட்டி இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. ரோடு வந்து இருபது அடி ரோடில் இருக்குது. ரொம்ப மெயினான ஏரியா. வாங்கி ரெண்டல் பர்பஸ்க்கு விடலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாதம் வாடகை வாங்குவோம். கமிஷன் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வாங்குவோம்.